வணக்கம், ஸ்ரீ நம. 4ஆம் எண்ணில் பிறந்தவங்க திருமண தேதி கூட்டி எண் 4வது எண்ணாக வரணும். உங்கள் பிறந்த தேதி, வருஷம், மாதம் எல்லாம் கூட்டினாலும் 4வது எண்ணாக வரணும். உங்களுக்கு பிடிச்ச நம்பர் 4ஆம் நம்பராக இருந்தாலும் நல்லது. ராகு மகாதேசம் நடக்கிறவங்களா இருந்தால் அதி உத்தமம்னு சொல்லலாம். குறிப்பாக ராகு உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்காரோ அதை பொறுத்து பலன்கள் மாறுபடும். இருந்தாலும் முயற்சி பண்ணி பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் சுபிக்ஷமான பலன்கள் ஏற்படணும்னு உங்களுக்கு மனசார நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா இதை பண்ணி பாருங்க. எளிமையான ஒரு முறை தான், பண்ணி பாருங்க. நல்லெண்ணெய், 2 அகல் விளக்கு, சிவப்பு திரி, முடிஞ்சா மிளகு திரி கூட ஏற்றலாம். சிகப்பு கலர் காட்டன் துணி, இந்த கையளவுக்கு இருக்கக்கூடியது சிகப்பு கலர் காட்டன் துணி எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகு போட்டுக்கோங்க. சிகப்பு நூல் வச்சு கட்டிக்கோங்க. நல்லெண்ணெயில் ஒரு 7 நாளைக்கு முன்னாடியே ஊற போட்டுருங்க. கரெக்டாக அந்த 4ஆம் தேதி வர்றது, கூட்டியன் வரக்கூடியது, அந்த மாதிரி வரக்கூடிய 4 அப்படிங்கிற 4ஆம் தேதி செய்கிறது ரொம்ப ஒரு உத்தமமான ஒரு விஷயம், ரொம்ப நல்லது. 13ஆம் தேதி செய்யலாம், 22ஆம் தேதி செய்யலாம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய நாட்களில் நீங்கள் செய்யும் பொழுது பலன்கள் கொஞ்சம் உங்களுக்கு கூடுதலான பலன்களாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. சிவப்பு அப்படின்னாலே வெற்றின்னு அர்த்தம். கொஞ்சம் கோபமாக இருக்க மாதிரி இருக்கும். கோபம் இருக்கிற இடத்துல குணம் இருக்குன்னு சொல்லுவாங்க. நீங்கள் கோபப்படுறவங்களை பார்த்துக்கோங்க, அவங்க ரொம்ப குணவான்களாக இருப்பாங்க. அவங்கள மாதிரி பாசம் வைக்கிறதுக்கு மிஞ்சவே முடியாது. யாரெல்லாம் கோபப்படுறாங்களோ அவங்க கிட்டலாம் உண்மையான பாசம் இருக்குங்க, உண்மையான அன்பு இருக்குது. அவங்களுக்கு நடிக்க தெரியாது, பொய் பேச தெரியாது. இருக்கிறதை எல்லாம் வாரி கொடுக்கக்கூடிய உத்தமர்களாக இருக்கக்கூடிய நல்ல ஆத்மாக்களாக இருக்கிறவங்க தாங்க இந்த ராகு மகாதசன் இருக்கிறவங்க. 4ஆம் நம்பர் ராகு சம்மந்தப்பட்டது இதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப விருப்பமான ஒரு தெய்வம் பெண் தெய்வமாக இருப்பாங்க. இல்லை அப்படின்னா அவங்க குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் தாய் ஸ்தானத்துலேயும் அக்கா ஸ்தானத்துலேயோ தங்கச்சி ஸ்தானத்துலேயோ யாராவது ஒருத்தர் ராகுவின் அதிதேவதையான காளியின் அம்சத்தோட கண்டிப்பாக அவங்க இருப்பாங்க. அதனால் இந்த ராகு மகாதசை காலகட்டமாகட்டும், 4ஆம் நம்பரில் எந்த கூட்டியன் உங்களுக்கு 4 வரக்கூடியது இல்லை, ஏதாவது ஒரு நாளில் நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்தாலும் ராகு கால வேளையில் நீங்கள் பண்ணும் பொழுது அதிதேவதையான காளியம்மனை வழிபாடு பண்ணலாம். அஷ்டபுஜ காளியை வழிபடலாம், நரசிம்மரை வழிபடலாம், மகா காளியம்மனை வழிபடலாம், ராஜகாளியம்மனை வழிபடலாம். மங்களம் எல்லாம் வாரி வழங்கக்கூடிய அம்மா ராஜகாளியம்மனை மனசார நீங்கள் வழிபடும் பொழுது ராஜ அம்சமான வாழ்க்கை கிடைக்கிறது ஒன்று.
ராஜ அம்சமான நிலையை பெற முடியும். உயர்ந்த அரச பதவிகளையெல்லாம் ஒருத்தர் பெற வேண்டும், உயர்ந்த பதவிகளையெல்லாம் அடுத்தடுத்து பெற வேண்டும் அப்படின்னு ஒருத்தர் நினைச்சா நிச்சயமா அவங்க வணங்க வேண்டிய தெய்வம் என்ன அப்படின்னா ராஜகாளியம்மனை தாங்க. ராஜகாளியம்மனை மனசார கும்பிட கும்பிட நிச்சயமா உங்களுக்கு வாழ்க்கையில வெற்றி மேல வெற்றி கண்டிப்பா வந்து சேருங்க. தானா கிடைக்கக்கூடிய பதவிகள் கண்டிப்பா வந்து கிடைக்கும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பதவி உங்களுக்கு தான் கிடைக்கும், அடுத்தவங்களுக்கு போகாது. அதே மாதிரி போட்டியும் பொறாமையும் நிச்சயமா இருக்கக்கூடாது. ஒருத்தரை கெடுத்துட்டு நாம முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறது மிகப்பெரிய தவறு. அது நினைக்கவே நினைக்கக்கூடாது. அது நினைச்சாலும் நிச்சயமா ராஜகாளியம்மன் கிட்ட நடக்காதுங்க. உண்மை, நேர்மை, நியாயம், கட்டுப்பாடு இது இருந்தா ராஜகாளியம்மனை நீங்க இஷ்டத்துக்கு பிடிச்சு வச்சு கும்பிடலாம். அம்மா எங்கேயும் போக மாட்டான். அதனால உங்களுக்கு வேண்டியதை வேண்டியவாறு பெற்றுக்கொள்ளணும்னா ராஜகாளியம்மனை மனசார கும்பிடுங்க. ராஜ அம்சத்தோடு இருக்கக்கூடிய அம்பாள் காளியம்மன். அம்மா வந்து ரொம்ப சாத்வீகமானவ. அதனால அம்பாளை பிடிச்சு கும்பிடும்போது இந்த ராகு மகாதசை இருக்கிறவங்களுக்கு நிறைய இமேஜினேஷன் இருக்கும். அதனால ராகு நட்சத்திரக்காரங்களுமே காளியம்மனை வழிபாடு பண்ணும்போது அற்புதமான ஒரு விஷயம் நடந்தே தீருங்க. அதாவது ராகு மகாதசை இருக்கிறவங்க, ராகுடைய நட்சத்திரம் இருக்கிறவங்க சிவபெருமான வழிபாடு பண்ணலாம், காளியம்மனை வழிபாடு பண்ணலாம். மயான தாரா, மயான ருத்ரர் இவங்க ரெண்டு பேரையும் தம்பதி சமேதரா வழிபடும் பொழுது நிச்சயமா உங்களுக்கு வேண்டியது வேண்டியபடி நிச்சயமாக அருள் புரிவாங்க. அம்மா வந்து நீங்க அம்மாவை வழிபடும் போது அம்மாவுக்கு என்ன பிடிக்கும்னு நினைச்சு வைக்க வேண்டாம். உங்களுக்கு என்ன நெய்வேத்தியம், நீங்க என்ன விரும்பி சாப்பிட்றீங்க, 10 பொருள் வேண்டாம், ஒரு பொருள் விரும்பி இஷ்டப்பட்டு சாப்பிடுவீங்க இல்லையா? எப்படி நம்ம காசிக்கு போனால் நம்ம மனசுக்கு பிடிச்ச ஒரு பொருளை அங்கே விட்டுட்டு வரோம் இல்லையா, அது மாதிரி உங்களுக்கு இஷ்டப்பட்ட பொருளை ராஜகாளியம்மனுக்கு வச்சு வழிபாடு பண்ணுங்க. நிச்சயமா அந்த அந்த தாயானவங்க மனசார பரிபூர்ணமாக இறங்கி வந்து உங்களுக்கு அருள் புரிவாங்க. கும்பிட்டு பாருங்க. அவளை மாதிரி அள்ளி கொடுக்கக்கூடிய தெய்வம் இந்த உலகத்துல வேற யாருமே இல்லைங்க. கும்பிட்டு பாருங்க. ராஜ அம்சம் கிடைக்கணும், உயர்ந்த பதவி கிடைக்கணும், மென்மேலும் நல்ல நிலைக்கு வரணும், உங்க வாழ்க்கையில சுபிக்ஷமான நிலைக்கு போகணும் அப்படின்னு நினைச்சு ராஜகாளியம்மனை கும்பிடுங்க. ஸ்ரீராயணம்.